வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
எழுவோம் எழுவோம் மண்ணில் இருளை கீறும் வாளாய், தொடுவோம் தொடுவோம் அந்த வானைத்தான். வருவோம் வருவோம் நாங்கள் நட்சத்திரத்தின் கூட்டம், வரைவோம் வரைவோம் விடியல் கோலம்தான்.
கட்சியிட்ட கட்டளையை ஏற்று தமிழகத்தில் கால் பதித்து பொது உடைமை சிந்தனையை தன் குருதியில் ஏற்றி அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதனை அறியாமலும் ஆண்ட வர்க்கத்திலும் அதிகார வர்க்கத்திற்கும் தலைகுனிந்து நின்ற விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் அடித்தால் திருப்பி அடி, தோலை துண்டில் போடு என்று துணிந்து சொல்ல வைத்த விவசாயிகளின் விடிவெள்ளியாம் தோழர் சீனிவாசராவ் அவர்களால் விவசாயிகளின் வலிமையை வெளிக்காட்ட உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு விவசாய சங்கத்தில் தன்னுடைய ஆரம்ப காலம் முதல் ஈடுபாட்டோடு செயல்பட்டு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் வரை தன்னுடைய பணியை விரிவுபடுத்தி தேசிய நிர்வாக குழுவிலும் தன்னை நிலைநிறுத்தி பிறந்த மண்ணுக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கும் 19 ஆண்டு காலம் தமிழ்நாடு விவசாய சங்க செயலாளராக பணியாற்றிய நம் மண்ணின் மைந்தன் அன்பு தோழர் டாக்டர் வி. துரைமாணிக்கம் அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு தின பொதுக்கூட்டத்தில் தலைமை ஏற்றிருக்கிற ஒரத்தநாடு ஒன்றிய செயலாளர் தோழர் ஆனா ஐயப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த 4ஆம் ஆண்டு நினைவு தின பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கிற தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் PS Masilamani அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினராகவும் திருத்துறைப்பூண்டி எம் தோழர் வே.துரைமாணிக்கம் அவர்களுடைய வழியில் தொடர்ந்து நடப்போம், விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகசானந்தா சரஸ்வதி என்கின்ற ஒரு சோசலிஸ்டினுடைய முயற்சியால் நிர்மாணிக்கப்பட்ட சங்கம்தான் இந்திய விவசாய சங்கம். அதனுடைய பின்புலத்தில் தமிழ்நாட்டில் சீனிவாசராவினுடைய அவருடைய சிந்தனையினுடைய ஓட்டத்தில் நம்முடைய களத்தில் விவசாயிகளை பட்ட துயரங்களையும் அடிமைத்தனத்தையும் அகற்றுவதற்காக 1943 டெல்டா மாவட்டத்தில் தோன்றியதுதான் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். ஆனால் நம்ம டாக்டர் பிறந்தது 1945. அவர் பதவி ஏற்றுக்கொண்ட காலம் 47 வருடம் கழித்து 1992. 47 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது ஆம்பலாப்பட்டில் 1967 கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறார். அப்பொழுதுதான் ஆம்பலாப்பட்டிலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல் வெளிப்படுகின்ற ஒரு மேதின பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த மேதினத்தில் சிவக்கொல்லையில் ஒரு சங்க கட்டிடத்தை திறப்பதற்காக நம்முடைய சிவப்பு சூறாவளி என்று போற்றப்படுகின்ற தா பாண்டியனை அழைத்து அங்கே மாபெரும் கூட்டத்தை நடத்துகிறார். அந்த கூட்டத்தில் நடத்தப்பட்ட நாடகம்தான் வரட்டுமே 67. அதிலே ஒரு பாத்திரத்தில் விவசாயினுடைய மகனாக நடிக்கிறார் நம்முடைய டாக்டர். அது என்னவோ பிற்காலத்தில் இந்த பொறுப்பை எடுத்துக் கொள்ளுகின்ற முன்முயற்சியினுடைய அடித்தளமாக அமைந்தது என்கின்ற ஒரு கருதுகோளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவருடைய செயல் போக்குகளில் முக்கியமானது சீன பயணம். சீன பயணம் எதற்காக செல்லுகிறார்? அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விவசாயிகளினுடைய சீனாவில் இருக்கின்ற விவசாயினுடைய தன்மையை அறிந்து வந்து இந்தியாவில் அதை பற்றிய கருத்து உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட கமிட்டியில் அவரும் சீனாவிற்கு செல்கிறார்.
சீனாவிற்கு சென்று 15 நாள் அந்த விவசாயிகளினுடைய செயல் திட்டங்களை எல்லாம் அறிந்து கொண்டு நம்முடைய இயக்கத்திற்கு அதனுடைய கருத்துரையை வழங்கிய ஒரு சிறப்பு வாய்ந்த செயல் மரபணராக திகழ்ந்தார் என்பது நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, அவருடைய செயல்களிலேயே மிகவும் சிறந்தது என்று சொன்னால் மனித சங்கிலி போராட்டம். மனித சங்கிலி போராட்டத்திற்கான கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த நடவடிக்கையை வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியதனுடைய அடிப்படையில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்த மாணிக்கம் அவர்களுடைய முயற்சியாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக திகழ்ந்த ஆதிமூலத்தினுடைய அறிவுறுத்தலாலும் தான் அவர் பொதுச் செயலாளராக ஆக்கப்படுகிறார். இவருடைய திறனின் அடிப்படை. ஆகவே வரலாற்று நெடுகிலும் அவருக்கு ஒரு பாத்திரமும் பங்கும் உண்டு. ஆனால் அவர் ஒரு பொருள் முதல்வாதி. அது மட்டுமல்ல, விஞ்ஞான சோசலிசத்தை தன்னுடைய உயிரும் உடலுமாக எடுத்துக்கொண்டவர். விவசாய சங்கங்களில் அவர் பேசுகின்ற பொழுதெல்லாம் கம்யூனிச இயக்கத்தினுடைய அந்த செயல்தன்மையை வெற்றி பெற செய்வதற்காகவும் ஜனநாயக புரட்சி மேற்கொள்வதற்காகவும் நம்முடைய களமாக இருக்கின்ற வெகுசன அரங்கம்தான் விவசாய சங்கம் என்பதை சுட்டி காட்டுகின்ற ஒரு மாபெரும் சிந்தனை மார்க்சியவாதியாக இருந்தார் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய நம்முடைய வரலாற்று தடங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அது இருந்த காலத்தில் 1905 ஒரு மாபெரும் விவசாய எழுச்சி பிரச்சாரத்தை நிகழ்த்துகிறார். அந்த எழுச்சி பிரச்சாரம் கன்னியாகுமரியிலிருந்தும் நீலகிரியில் இருந்தும் தஞ்சையிலே சங்கமிக்கிறார். அந்த சங்கையிலே சங்கமித்த கூட்டத்திற்கு அழைத்து பேருரை நிகழ்த்தியவர் யாருன்னா, அண்மை காலங்களில் இறந்த மத்திய விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்த அதுல்குமார் அஞ்சான். அதுல்குமார் அஞ்சான் தமிழகத்தினுடைய விவசாயிகளினுடைய பிரச்சனைகளுக்கு அலசி ஆராய்கின்ற ஒரு தலைமகன் என்று சொன்னால் அது டாக்டர் வே. துரைமாணிக்கம் தான் என்பதனை நியூ ஏஜ் பத்திரிகையில் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே கள போராளியாக, கம்யூனிஸ்ட் போராளியாக, விவசாயிகளினுடைய செயல்களுக்கு ஒரு முன் நிகழ்வை நகர்த்தி காட்டுகின்ற ஒரு அறிவுஜீவியாக மட்டும் இருந்து விடாமல் சமூக யதார்த்தமாகிய சூழ்நிலை இயல், அந்த சூழ்நிலையியலை பற்றிய ஒரு கருத்துக்களை வெளியிடுகின்ற இடத்தில் அவர் பதிவு செய்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, விவசாயிகளினுடைய பிரச்சனைகளை அரசுக்கு உணர்த்துகின்ற அப்பொழுது என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்கிறது என்பதை அந்த அரசில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு கருத்துக்களை கொடுத்து கொண்டிருந்த ஒரு செயல் மறவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஆம்பலாப்பட்டில் பிறந்து தமிழக விவசாய சங்கத்தில் மட்டும் திகழாமல் இந்திய அளவிலும் ஒரு மாபெரும் புரட்சியாளராக திகழ்ந்த டாக்டர் வே. துரைமாணிக்கத்தினுடைய செயல் காலம் பூரா போற்றப்பட வேண்டும். இன்றைய அரசியல் சின்ன பின்னங்களுக்கு முன்னால் அவருடைய வழியை நாம் பின்பற்றி ஒரு போராட்ட களமான திசையை நோக்கி விவசாயிகளை இயக்க வேண்டும். இந்திய நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு செயல் அரசியலை அவர் வழிகாட்டிய நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவருக்கு வீர வணக்கம் சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.